So எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W E I A S Academy. So T N P S C group two A mains ரிசல்ட்டுக்காக wait பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு இருக்கோம். ஸோ எப்போ வரும் அப்படின்னு தெரியல, எப்போ வேணாலும் வரலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான். ஸோ எப்படி இருந்தாலும் ஓகே. ஸோ ரிசல்ட்ஸ் நமக்கு வரப்போகுது. அடுத்து என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர் வந்து நம்ம மெசேஜ் பண்ணிருக்காங்க, நமக்கு வந்து டேரக்ட் மெசேஜ் பண்ணிருக்காங்க பர்சனலாக. சார் அடுத்து என்ன பண்ணும், ஸோ அடுத்த மார்க்ஸ் என்ன, அது அதுக்கு நீங்கள்லாம் அப்டேட் பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ ஷியோராங்க, அடுத்தடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன அப்படிங்கிற, அடுத்து என்ன ப்ராசஸ் அப்படிங்கிறத பற்றி நாங்கள் வந்து கிளியராகவே உங்களுக்கு ஒன் பை நான் ஒன் பை நான் அப்டேட் பண்ணிடுறோம். இப்போ ரிசல்ட்டுக்காக தான் வெயிட்டிங்கு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு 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 டென் டுவெண்ட்டி மினிட்ஸ் பிஃபோர் வந்து ஆக்சுவலாக நான் வந்து ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் வந்து லோடிங்கில் இருந்துச்சு. இப்போ தான் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. ஓகேங்களா, just see the update. Home போயிடுவோம். Is there any update? So results வந்துருச்சுன்னா போதுங்க, அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு இது கிடச்சிரும். ஸோ ஓகே, நமக்கு வந்து குரூப் ஒன் அப்டேட் இருக்குது. ஓகே, பார்ப்போங்க, பார்ப்போம். ஓகேங்களா. ஸோ மேபி மோஸ்ட்லி வந்து நைட்டு தான் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் கொஞ்சம் முடிஞ்சளவு கொஞ்சம் குயிக்காக வந்துச்சுன்னா பரவாயில்ல. ஏன்னா ஒரு சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை சார் கொஞ்சம் இயர்லராக வந்துச்சுன்னா பரவாயில்ல, ஏன்னா இப்போ அடுத்து நம்ம வந்து அந்த ரிசல்ட்ஸு இதெல்லாம் இப்போ ப்ரௌசிங் சென்டரில் போய் பார்க்குறவங்களும் இருப்பாங்க. அதனால கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் இயர்லியாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்க்குறேன். ஓகே, பார்க்கலாங்க. வந்தோடனே உங்களை அப்டேட் பண்ணுறவங்க. ஸோ அடுத்து என்ன பண்ணும், அடுத்து என்ன ப்ரொசீஜர் பற்றி நீங்கள் வரி பண்ண தேவையில்ல. அடுத்தடுத்து ஒன் பை நான் ஒன் பை நான் உங்களை அப்டேட் பண்ணிடுறோம். ஓகேங்களாங்க. So thank you, thank you so much. And then இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் நோ நீட் டு வரி, எதுக்கும் வரி பண்ணிக்காதீங்க. நான் கஷ்டப்பட்டு எழுதியிருக்கேன். So sure results will be.
So no need to worry. ஓகேங்களா. ஸோ ரிசல்ட்ஸ் எது வேணால் இருக்கலாம். ஸோ நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கோம், அதுக்கேற்ற வரை வந்து முயற்சி எடுத்திருக்கோம், பயிற்சி எடுத்திருக்கோம், சில விஷயங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ ஷூராக கிளியர் ஆயிரும். பார்த்துக்கலாம். Let's positive. Okay, so thank you.